இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் ரோட்டிலே அமைந்துள்ள சிட்டி மோட்டார் ஷாப்புக்கு தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம்.
2,20,000 ரூபாய் பெறுமதியான சூட்டியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். RS 200 பல்சரை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். T20 Pulsar விற்பனைக்கு வந்திருக்கின்றது.
ஹாய், வணக்கம் உறவுகளே. kandee view என்ற நமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் ரோட்டிலே அமைந்துள்ள சிட்டி மோட்டார் ஷாப்புக்கு தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்கள், ஆண்கள் ஓடக்கூடிய மோட்டர் சைக்கிள் எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். விகோ மோட்டார் சைக்கிள் மற்றும் ஆக்டிவா, டியோ மற்றும் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் RS motor cycle நிற்குது. மற்ற T20 motor cycle எல்லாம் நிற்குது. மோட்டார் சைக்கிள் எல்லாம் என்னென்ன விலை என்று சொல்லி அவற்றை கேட்டு அறிஞ்சு கொள்வோம். மற்றும் kandee view அந்த சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பார் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். கூடுதலான மக்களும் அது காணொலிகளை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இது தொடர்பான மோட்டார் சைக்கிள் மற்றும் வாகனங்கள் தொடர்பான காணொலிகளை எமது யூடியூப் சேனலை நீங்கள் தொடர்ச்சியாக பார்வையிட முடியும். இன்றைய தினம் இந்த சிட்டி மோட்டார் ஷாப்பில் வந்து இந்த மோட்டார் சைக்கிள் என்னென்ன விலைன்னு சொல்லி அவற்றை கேட்டறிஞ்சு கொள்வோம். வாருங்கள், அது தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம்.
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் ரோட்டிலே இருக்கின்ற சிட்டி மோட்டார் ஷாப்புக்கு தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெகோ மோட்டார் சைக்கிள் மற்றும் டியோ மோட்டார் சைக்கிள் மற்றும் ஆக்டிவா, பிளஸர் மற்றும் RS மற்றும் பல்வேறுபட்ட மோட்டார் சைக்கிள்கள் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. அந்த மோட்டார் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே லேடிஸுக்கு மற்றும் பாய்ஸுக்கு உரிய மோட்டார் சைக்கிளாக RS மற்றும் T20F motor cycle எல்லாம், பல்சர் எல்லாம் மோட்டார் சைக்கிள் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. இந்த மோட்டார் சைக்கிள் என்னென்ன விலைகள், அது தொடர்பான காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிற T20F Pulsar motor சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவ்வாறு கூடுதலான மோட்டார் சைக்கிளை இங்கே விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்கள், பெண்கள் என கூடுதலான மக்கள் கூடியிருந்து இந்த மோட்டார் சைக்கிளை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் முதலாவதாக நிற்கின்ற பார்த்தீங்கன்னா BHV 5596 இலக்கத்தோடைய டியோ மோட்டார் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதனுடைய டயரை பார்க்குறீங்க. டயரும் பரவாயில்லை. மற்றது நல்ல புது மோட்டார் சைக்கிள் மாதிரி தான் இருக்குது பாருங்க. இந்த மோட்டார் சைக்கிள் டியோ வந்து பின்னுக்கு பின்புறத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது. மற்றும் பின்னுக்கும் டயரும் பரவாயில்லை. நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டார் சைக்கிள்களை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. மற்ற இந்த மோட்டர் சைக்கிளுக்கெல்லாம் லீஸ் வசதி எல்லாம் இருக்குது என்று சொல்லி சொன்னவ. நீங்கள் நேரடியாக வந்து இந்த மோட்டர் சைக்கிள் பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. சீட் கவரை தான் பார்க்குறீங்க. சீட்டெல்லாம் ஒரு டேமேஜும் இல்லை, நல்ல கண்டிஷனாக இருக்கின்றது. மற்றது பாடசாலை மாணவர்களை மற்றும் விவசாய பொருட்கள் கொண்டு செல்வதற்கெல்லாம் ஒரு சிறந்த மோட்டர் சைக்கிளாக இந்த டியோ மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கு திறப்பை போட்டு இத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமானால் இது பார்த்தீங்க சொன்னால் 32,711 கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. 32,711 கிலோமீட்டர் ஓடிய டியோ மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதனுடைய சிக்னல் எல்லாம் வேலை செய்யுது. மற்றும் லைட்டுகள் கோணெல்லாம் நல்ல வேலை செய்யுது. செல்ஃப் ஸ்டார்ட் முறை தான், நல்ல மாடலானது. மற்றும் கேர்ள்ஸ் எல்லாம் கூடுதலாக விரும்புகிற மோட்டர் சைக்கிளாக இந்த டியோ மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டு இது பார்த்தீங்கன்னா டிக்கியை திறக்கிறது அந்த சுவிட்ச் திறப்பு போட்டு நாங்கள் திறக்கணும். உள்ளே பார்த்தீங்க சொன்னால் இதுவும் பெரிய ஒரு இடம் வசதி கொண்டதாகவும் பின்னுக்கு அந்த டியோ வெகோ மோட்டர் சைக்கிள் எப்படியோ அதே மாதிரி ஒரு மாடல் அமைப்பை கொண்டதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. டியோ ஒன்று எழுதப்பட்டிருக்கிற பாருங்க. பின்னுக்கு டயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னு டயரும் பரவாயில்லை, ஓடக்கூடிய வகையில் இருக்கின்றது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 6,30,000 பணத்தொகைக்கு விற்பனை செய்கிறார். அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் VIN 3844 இலக்கத்தை பெகோ மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதனுடைய டயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் டயரும் நல்ல கண்டிஷனாக தான் இருக்கின்றது. சிவப்பு நிறத்திலான இந்த பெகோவானது பெண்கள் அதிகமாக விரும்பும் ஒரு மோட்டர் சைக்கிளாக இந்த பெகோவானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. கூடுதலான மக்கள் பெண்கள் மற்றும் ஆண்கள் அந்த பெகோ மோட்டர் சைக்கிள் எங்கிருந்தாலும் கோல் பண்ணி தொடர்பு இலக்கத்தை தர சொல்லி மற்றும் பெகோ மோட்டர் சைக்கிள் லேடிஸுகள் ஓடக்கூடிய மோட்டர் சைக்கிளை காணொளி மூலம் என்னை தெரியப்படுத்த சொல்லி கூறியதற்கு அமைவாக இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள கஸ்தூரியார் ரோட்டிலே அமைந்துள்ள சிட்டி மோட்டார் ஷாப்பு வந்து இந்த காணொளிகளை பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பெகோ மோட்டர் 34,774 கிலோமீட்டர் ஓடிய பெகோ மோட்டர் சைக்கிளை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சிக்னல் கோணெல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் வேலை செய்து கொண்டிருக்கின்றது பாருங்கோ. நல்ல கண்டிஷனாக தான் வேலை செய்து கொண்டிருக்கு. சிக்னல் மற்றும் கோணெல்லாம் நல்ல கோணாக இருக்கின்றது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் லீஸ் வசதி எல்லாம் இருக்கின்றது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 6,50,000 ரூபாய் பணத்தொகைக்கு இந்த பெகோ மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளை பார்த்து ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. நல்ல பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்வதற்கு ஒரு சிறந்த மோட்டர் சைக்கிளாக இந்த பெகோ மோட்டர் சைக்கிளானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல ஒரு சிக்னலை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்னல் மற்றும் பெண்கள் அதிகமாக விரும்பும் ஒரு மோட்டர் சைக்கிளாக இந்த வெகோவானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பார்த்தீங்க டிக்கியெல்லாம் உங்களுக்கு திறந்து காட்டுறேன் பாருங்க. இப்படி டிக்கி அண்டு டிக்கி ஒரு திறந்து காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு ஒரு நீங்கள் விவசாய பொருட்கள், இந்த உணவுப் பொருட்களை வைக்கலாம், டாக்குமெண்ட்ஸுகளை எல்லாம் வைக்கக்கூடிய பகுதியாக இந்த டிக்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு லீஸ் வசதி எல்லாம் இருக்குது. நீங்கள் நேரடியாக வர இருந்து பெற்றுக்கொள்ளுங்க. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 6,50,000 ரூபாய் பணத்தொகைக்கு இந்த சிவப்பு நிறத்திலான வெகோ மோட்டார் சைக்கிள் விற்பனை செய்ய உள்ளார்கள். நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டார் சைக்கிளை பெற்றுக்கொள்ளலாம். லீஸ் வசதி எல்லாம் இருக்கின்றது. அடுத்த மோட்டார் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் BHS 6001 இலக்கத்தகருடைய அது பெகோ மோட்டார் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பெகோ மோட்டார் சைக்கிளானது கருப்பு நிறத்திலான மோட்டார் சைக்கிள், டயரும் பரவாயில்லை. மற்றும் இப்போதைய விலையில் மோட்டார் சைக்கிள் எல்லாம் சரியான விலைகளாகத்தான் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பெகோ என்று எழுதப்பட்டிருக்கின்றது பாருங்க. பின்னுக்கு டயர் எல்லாம் நல்ல கொண்டிஷனாக தான் இருக்கின்றது. ஆனால் கூடுதலான பெண்கள் ஆண்கள் விரும்பும் ஒரு மோட்டர் சைக்கிளாக இந்த பெகோ மோட்டர் சைக்கிளானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. யாரை கேட்டாலும் பெகோ மோட்டர் சைக்கிள் எங்கே இருந்தாலும் சொல்லுங்க, நாங்கள் எடுக்க போகிறோம்னு சொல்லி கூடுதலான மக்கள் எனக்கு கோல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த பெகோ மோட்டர் சைக்கிள் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொன்னால் 73,105 கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. BHS 6001 இலக்கத்துடைய பெகோ மோட்டர் சைக்கிளானது 73,105 கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. இந்த பெகோ மோட்டர் சைக்கிளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 6,10,000 ரூபாய் பணத்தொகைக்கு இந்த பெகோ மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் லீஸ் வசதி எல்லாம் இருக்குன்னு சொல்லி சொன்னவ. நல்ல கொண்டிஷனாக தான் இது நிற்கிது. சிக்னல் எல்லாம் வேலை செய்து பாருங்க. நல்ல மோட்டர் சைக்கிளாக இருக்குது. நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளை ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பெற்றுக்கொள்ளுங்க. பெகோ என்று எழுதப்பட்டிருக்கின்றது. பின்னுக்கு டயரெல்லாம் பரவாயில்லை, பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது டயரெல்லாம். இருந்தாலும் நீங்கள் நேரடியாக வருகை வந்து எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கின்ற எல்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பெற்றுக்கொள்ளுங்க. அது ஸ்டார்ட் பண்ணி முறுகி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குண்டு.
நல்ல நல்ல புதுசு மாதிரி இந்த மோட்டர் சைக்கிள் நிற்கிதுன்றது. 6,10,000 ரூபாய் பணத்தொகைக்கு இந்த வெகோ மோட்டார் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. உள்ளுக்கு டிக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் பார்த்த மாதிரி தான் டிக்கி பாருங்கள். எல்லாம் ஒரு உடைவும் இல்லை, டேமேஜும் இல்லை, நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது இந்த பெகோ மோட்டார் சைக்கிள். இந்த மோட்டார் சைக்கிள் லீஸ் வசதி எல்லாம் இருக்குது. நீங்கள் நேரடியாக வேறு வந்து மோட்டார் சைக்கிளை பார்த்து ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பெற்றுக்கொள்ளலாம். 6,10,000 ரூபாய் பணத்தொகைக்கு இந்த பெகோ மோட்டார் சைக்கிளானது விற்பனை செய்கிறார்கள். அப்படி தொடர்ச்சியாக வேறு வேறு மோட்டார் சைக்கிள் எல்லாம் வந்திருக்குது. அடுத்த மோட்டார் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் VIU 6673 இலக்கத்தருடைய பெகோ மோட்டார் சைக்கிள் தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். டிவிஎஸ் பெகோ தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு இந்த ஒரு மண்ணிற நிறத்திலான ஒரு நிறத்தை கொண்டதாகவும் நல்ல இந்த பெகோ என்று கூறினாலே மக்கள் அதிகமாக விரும்புவார்கள். ஏன்னு சொன்னால் அது கொஞ்சம் ஆக்சிடென்ட் பட்டாலும் அந்த ஒரு இரும்புத்தன்மை கொண்டதாக இந்த பெகோ மோட்டார் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த BIU 6673 இலக்கத்துடைய பெகோ மோட்டார் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்க சொன்னால் 6,50,000 ரூபாய் பணத்தொகைக்கு விற்பனை செய்ய உள்ளார். இந்த பெகோ மோட்டார் சைக்கிள் லீஸ் வசதி எல்லாம் இருக்கின்றது. நேரடியாக வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளுங்கோ. அடுத்த மோட்டார் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் VCC 8077 இலக்கத்தவருடைய ஆக்டிவா மோட்டார் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. ஆக்டிவா மோட்டார் சைக்கிளுடைய சில்லுகள் நல்ல கண்டிஷனாக இருக்கின்றது. மற்றது சீட்டெல்லாம் ஒரு டேமேஜும் இல்லை, மற்றும் பின்புறத்திலேயும் ஒரு டேமேஜும் இல்லை. மற்றது டயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் டயரும் பிரச்சனை இல்லை, ஓடக்கூடிய தன்மையாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மற்ற நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்கோ. இந்த மோட்டர் சைக்கிள் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொன்னால் 38,380 கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. 38,380 கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. அதை ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமே. மற்ற சிக்னல் எல்லாம் வேலை செய்து, மற்றது கோணம் எல்லாம் வேலை செய்து நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த மோட்டர் சைக்கிளை பார்த்து ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பெற்றுக்கொள்ளலாம். மற்ற லீஸ் வசதி எல்லாம் இருக்குன்னு சொன்னவ.
இந்த மோட்டர் சைக்கிளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் PCC 8077 இலக்கத்தோடைய ஆக்டிவா மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 6,50,000 ரூபாய் பணத்தொகைக்கு இந்த ஆக்டிவா மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். 6,50,000 ரூபாய் பணத்தொகைக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. நல்ல சிக்னல் எல்லாம் வேலை செய்யுது மற்றும் லைட்டுகள் எல்லாம் ஒரு டேமேஜும் இல்லை. பின்புறத்திலையும் பார்க்குறீங்க. மற்ற எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது இந்த மோட்டர் சைக்கிள். இது ஒரு டிக்கியை பார்ப்போம் எப்படி இருக்கான்னு சொல்லி பார்ப்போமே. டிக்கியை பார்த்தீங்க சொன்னால் டிக்கியும் நல்ல பொருட்கள் வச்சு கொண்டு போவதற்கு மற்றும் டாக்குமெண்ட்ஸுகள் வைக்கக்கூடிய நல்ல ஒரு வசதியாக இந்த டிக்கியானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல ஒரு டேமேஜும் இல்லாமல் நல்ல அமைப்பாகவும் நல்ல கண்டிஷனாக இருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த மோட்டர் பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. இந்த மோட்டர் சைக்கிளானது 6,50,000 ரூபாய் பண தொகைக்கு இந்த ஆக்டிவா மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்க சொன்னால் VEN 5068 இலக்கத்தருடைய ஆக்டிவா மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அந்த மோட்டர் சைக்கிளுடைய தன்மையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பின்னும் முன்னுக்கு டயரும் பரவாயில்லை, அந்த முன்னுக்கு ஒரு டேமேஜும் இல்லை. மற்றது ஒரு பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்வதற்கு ஒரு சிறந்ததாகவும் இந்த ஆக்டிவா மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பின்னுக்கும் பரவாயில்லை பாருங்கள், டயரும் ஒரு நல்ல ஒரு டேமேஜும் இல்லை, நல்ல கண்டிஷனாக இருக்குது. நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளை ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பெற்றுக்கொள்ளலாம். அந்த லீஸ் வசதி எல்லாம் இருக்கின்றது சொல்லி சொன்னவன். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கூடை மாதிரி அந்த ஒரு டாக்குமெண்ட்ஸுகள் வைக்கிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு பகுதியாக இந்த ஆக்டிவா மோட்டர் சைக்கிளுடைய காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இது எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கணும்னு சொன்னால் 18,639 கிலோமீட்டர் ஓடிய ஆக்டிவா மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மோட்டர் சைக்கிளுக்கு லீஸ் வசதி எல்லாம் இருக்குது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 4,70,000 ரூபாய் பணத்தொகைக்கு இந்த ஆக்டிவா மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளை பார்த்து ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் லீஸ் வசதி எல்லாம் இருக்குது. நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் நேராக வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் XO 6327 இலக்கத்தகருடைய சூட்டி மோட்டர் சைக்கிளானது தற்போது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. கூடுதலான எமது காணொளிகளை பதிவிடும் போது சிலர் இந்த சூட்டி மோட்டர் சைக்கிள் எங்கிருந்தாலும் போடச் சொல்லி காணொளி மூலம் போடச் சொல்லி கூறினார்கள். அவர்களுடைய விருப்பத்திற்கு அமைவாகவும் இந்த சூட்டி மோட்டர் சைக்கிளை நாங்கள் காணொளி மூலம் தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு சீட் கவர் கொண்டு டேமேஜ் இல்லை.
மற்றது பின்புறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டயரும் பரவாயில்லை. நீங்கள் நேரடியாக வருகை தந்து மோட்டர் சைக்கிள் பார்த்து பிடிச்சிருந்தா பெற்றுக்கொள்ளலாம். மற்ற லீஸ் வசதியெல்லாம் இருக்குது. சீட் கவர் பரவாயில்லை, ஒரு டேமேஜ் இல்லை. முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கூடை மாதிரி நீங்கள் டாக்குமெண்ட்ஸுகள், ஃபோனுகள் எல்லாம் இந்த முன்னுக்கு வச்சு கொண்டு போகக்கூடிய வசதிகள் இருக்கின்றது. இந்த சூட்டி மோட்டார் சைக்கிளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொன்னால் 34,764 கிலோமீட்டர் ஓடிய சூட்டி மோட்டர் சைக்கிளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 2,20,000 ரூபாய் பணத்தொகைக்கு இந்த சூட்டி மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார். நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளை பார்த்து ஓடி பார்த்து பிடிச்சிருந்தால் பெற்றுக்கொள்ளலாம். நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. மற்ற கூடுதலாக பெண்கள் சூட்டி மோட்டர் சைக்கிள் அதில் மெகோ மோட்டர் சைக்கிளை தான் விரும்புவார்கள். நல்ல அமைப்பாக காணப்படும் இந்த சூட்டி மோட்டர் சைக்கிளானது 2,20,000 ரூபாய் பணத்தொகைக்கு விற்பனை செய்ய உள்ளார்கள். நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் VHR 0356 இலக்கத்துடைய 200 RS 200 பல்சரை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது இளம் சமூகத்தினர் எடுத்து ஓடக்கூடிய ஒரு பைக்காக இந்த RS 200 மோட்டர் சைக்கிளானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல ஒரு பெறுமதி வாய்ந்ததாகவும் அதிகமான ஆண்கள் ஓடும் ஒரு மோட்டர் சைக்கிளாகவும் இந்த RS 200 Pulsar motor cycle காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனுடைய தன்மைகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல புதுசு தான், புதுசான்னு தான் சொல்லலாம். ஒரு டேமேஜுமே இல்லை. நல்ல எடுத்து இப்போ கொஞ்சம் காலம் மட்டும் நினைக்கலாம். ஏன்னு சொன்னால் கிலோமீட்டரும் கொஞ்சம் தான் ஓடி இருக்கின்றது. அப்படி நல்ல மோட்டர் சைக்கிளாக காணப்படும். இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா 2564 கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. 2564 கிலோமீட்டர் ஓடின RS 200 பல்சரை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மோட்டர் சைக்கிளை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சிக்னல் எல்லாம் வேலை செய்து பாருங்க. சிக்னல் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் வேலை செய்யுது. ஒரு டேமேஜும் இல்லை. நல்ல ஒரு புலியின் அமைப்பு மாதிரி கூட பாருங்க முகம் அப்படி ஒரு நல்ல மோட்டர் சைக்கிளாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த மோட்டர் சைக்கிளுக்கு எல்லாம் லீஸ் வசதி எல்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்து ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. ஒரு லைட் இருக்கா போட்டு பாருங்க எப்படி இருக்காண்டு.
அது ஒரு அந்த புலி எப்படி இருக்குமோ அது இந்த புலியின் கண் மாதிரி தான் அந்த மோட்டர் சைக்கிளினுடைய அமைப்பு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நல்ல ஒரு மோட்டர் சைக்கிளாகவும் கூடுதலான இளம் சமுதாயத்தினர் எடுத்து ஓடக்கூடிய ஒரு பைக்காகவும் இந்த RS 200 Pulsar motor சைக்கிளானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல டயரும் நல்ல பின் அமைப்பே பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்ல ஓட்டத்துக்கு ஒரு சிறந்ததாகவும் ஒரு பாதுகாப்பாக இந்த மோட்டர் சைக்கிளை நாங்கள் ஓட வேணும். என்ற நல்ல பெரிய மோட்டர் சைக்கிள் இருந்தாலும் அவதானத்துடன் இந்த மோட்டர் சைக்கிளை நாங்கள் பயணம் செய்ய வேண்டும். இந்த மோட்டர் சைக்கிளுக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 18,80,000 ரூபாய் பணத்தொகைக்கு இந்த RS 200 Pulsar motor சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2564 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கின்றது. 18,80,000 ரூபாய் பணத்தொகைக்கு இந்த RS 200 மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் 2564 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கின்றது. குறைந்த அளவிலே ஓடப்பட்டிருக்கின்றது. நல்ல புதுசு தான் பாருங்கோ. நீங்கள் வந்து நேரடியாக பார்த்து ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பெற்றுக்கொள்ளலாம். மற்ற லீஸ் வசதியெல்லாம் இந்த மோட்டர் சைக்கிளுக்கு இருக்கின்றது. அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் T20F Pulsar motor சைக்கிளை பார்க்குறீங்க. T20F Pulsar motor சைக்கிளானது வந்திருக்கின்றது. XC 2313 இலக்கத்தனுடைய T20 பல்சரானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அதனுடைய தன்மைகள், அதனுடைய பொடியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல புதுசு மாதிரி தான் இருக்குது பாருங்க. புது கொண்டிஷனாக தான் இருக்கின்றது. நல்ல ஒரு சிறந்த மோட்டர் சைக்கிளாகவும் இளம் சமூகத்தினர் எடுத்து ஓடக்கூடியதும். மற்ற டயரை பார்த்தீங்கன்னா டயர் புது டயர் தான் போட்டிருக்கணும். ஒரு டேமேஜும் இல்லை. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா சீட் கவரும் நல்ல புதுசாக தான் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல அமைப்பாகவும் நல்ல டேங்கும் புதுசு மாதிரி கிடக்கு. இதை இப்போ திறப்பு இருக்கா போட்டு பார்ப்போமானால் இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொன்னால் 39,374 கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. 39,374 கிலோமீட்டர் ஓடின T20 பல்சரை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதை ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த சிக்னல் எல்லாம் வேலை செய்து பாருங்க, ஃபோன் எல்லாம் வேலை செய்து நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த மோடிஜில் ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த லீஸ் வசதி எல்லாம் இருக்கின்றது. நேரடியாக கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். பல்சர் T20F பல்சரை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிற நல்ல அமைப்பாகவும் நல்ல கண்டிஷனாக தான் இந்த மோட்டர் சைக்கிள்கள் எல்லாம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது.
நீங்கள் நேரடியாக வந்து இந்த மோடியில் ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. T20 Pulsar signal எல்லாம் வேலை செய்து பாருங்கள். லைட்டை பாருங்க, லைட் எல்லாம் வேலை செய்யுது. எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்கின்றது. சிக்னல் மற்றும் பாக் லைட் எல்லாம் நல்ல மாதிரி வேலை செய்யுது. ஹோன் எல்லாம் வேலை செய்யுது. நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோடிச்சையில் ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். கூடுதலான மக்கள் இங்கு வருகை தந்து அந்த மோடிச்சையை கொள்வன செய்வதற்கு முண்டி அடித்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உங்களுக்கு இறுதி காணொளிகளிலே இந்த ஓனர்கிட்ட நம்பரை நான் பதிவிடுறேன். அவருடன் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுக்கு எந்த மொழியில் வேணுமோ அவரோட கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளுங்க. இந்த மொழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓனர் சொல்கிற விலையானது 6,90,000 ரூபாய் பணத்தொகைக்கு இந்த T20F Pulsar மோடிகளானது விற்பனை செய்கிறார்கள். 6,90,000 ரூபாய் பணத்தொகைக்கு விற்பனை செய்கிறார்கள். அந்த காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்த்திருப்பீர்கள். kandee view என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.